Hi friends, welcome to Regis Cooking Tamil. இன்றைக்கி வந்து நம்ம கிச்சனில் என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பாசிப்பருப்பும் சொரக்காயும் வச்சு ஒரு கூட்டு மாதிரி நம்ம செய்ய போகிறோம். இது கூட்டு மாதிரி இல்லை, குழம்பு மாதிரி இருக்காது. சாப்பாட்டில் பிரட்டி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இதை கொஞ்சம் கெட்டியாக வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு கூட்டாயிரும். இப்போ இது செய்கிறக்காக நான் வந்து பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்பையும் கலர் மாறுற அளவுக்கு வறுக்காமல் ஓரளவுக்கு கொஞ்சம் வாசம் வர்ற அளவுக்கு நமக்கு வறுத்து எடுத்துக்கலாம். ஓரளவுக்கு கை பொறுக்கிற சூடு வர வரைக்கும் வறுத்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நம்ம இதை வந்து வேக போடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு ஓரளவுக்கு வறுபட்டுச்சு. நம்ம கையில் எடுத்து பார்த்தோம்னா கை சூடு வந்து பொறுக்க முடியாத அளவுக்கு இருக்கும். அந்த டைமில் நம்ம வந்து எடுத்துடலாம். அவ்வளோதான். எடுத்துகிட்டு நம்ம இதை கழுவிட்டு வேக போட்டுடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நம்ம பாசிப்பருப்பை வேக விட்டுலாம். இது வெந்துட்டுருக்க டைமில் வந்து நம்ம சொரக்காயை வந்துட்டு நல்ல தொலிலாம் சீவிட்டு நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு அந்த வேலையை ஆரம்பிச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் வெந்துட்டுருக்கட்டும் பாசிப்பருப்பு. இப்போ வந்து நான் சொரக்காயை தோல் சீவிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு வடைச்சட்டியில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஊற்றுறேன். தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம தாளிச்சிடலாம். இப்போ எண்ணெய் ஊற்றியாச்சு. அடுத்தது கடுகு, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை நம்ம எப்போதும் தாளிக்கிற மாதிரி தான். இதில் வந்து நான் ஒரு சின்ன தக்காளியாக ஒரு தக்காளி நான் சேர்க்க போகிறேன். ஒரு வேளை நீங்கள் வந்து ரசத்துக்கோ இல்லைன்னா புளிக்குழம்புக்கோ இதை தொட்டுட்டு சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம தக்காளி சேர்க்க வேண்டாம். நான் இன்றைக்கி வந்து சாப்பாட்டில் பரட்டி சாப்பிட போகிறதுனால நான் வந்து ஒரு சின்ன தக்காளியாக ஒரு தக்காளி நான் சேர்த்துருக்குறேன். இப்போ தேவையான அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்தாச்சு. இது நல்லா வதக்கி விட்டுட்டு இது கூட மஞ்சள் தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி இதுக்கு சாம்பார் தூள் சேர்க்க வேண்டாம். தனி மிளகாத்தூள் வந்து கொஞ்சோண்டு சேர்த்துக்கலாம். ஏன்னா அடுத்து நம்ம பச்சை மிளகாயும் நம்ம இது கூட அரைச்சி சேர்க்க போகிறோம். அதனால வந்துட்டு கொஞ்சமாக காரத்துக்கு மிளகாத்தூள் நம்ம சேர்க்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நமக்கு வதங்கிருச்சு. இதில் ஒரு சின்ன தக்காளியாக ஒரு தக்காளி சேர்த்து அதையும் வதக்கிக்கலாம். அடுத்தது நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற சொரக்காய் இது கூட சேர்த்துக்க வேண்டியதான். தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்தாச்சு. இது வந்து நமக்கு நல்ல மசிய ஆகணும் இல்லை, தக்காளி வந்து ஓரளவுக்கு வதங்கினாவே போதும். நம்ம அது கூட கட் பண்ணி வச்சுருக்கிற சொரக்காய் சேர்த்தாச்சு. சொரக்காய் சேர்த்ததுக்கப்புறமா இந்த வெங்காயம் தக்காளியோடு சேர்த்து ஓரளவுக்கு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூடவே நம்ம வந்து தனி மிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம் காரத்துக்காக. காரம் வந்து நமக்கு கூட்டில் கம்மியாக இருந்தால் போதும். ரொம்ப காரம் இருந்துச்சுன்னா கூட்டு நல்லா இருக்காது. அதனால் நான் வந்து காரம் கம்மியாக தான் போட்டிருக்கிறேன்.
அடுத்தது பார்த்திங்கன்னா நான் வந்து இதுக்கு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்க்க போகிறேன். அடுத்தது தேங்காய், சீரகம், பூண்டு, பச்சை மிளகாய் இந்த நாளையும் தண்ணி ஊற்றாமல் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருக்கிறேன். இப்போ பெருங்காயம் சேர்த்தாச்சு. இந்த சமயத்தில் நமக்கு வந்து பாசிப்பருப்பும் வெந்து ரெடியாக இருக்குது. நமக்கு கொல கொலன்னு வேகாமல் ஓரளவுக்கு மலர்ந்து வெந்திருக்குது. நம்ம அதை கூட சேர்த்துடலாம். இப்போ இந்த பாசிப்பருப்போடு சேர்த்து நம்ம போட்டிருக்கிற சுரக்காய் வேகட்டும். தண்ணி பத்தலைன்னா நம்ம இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம கட்டியாக செய்ய போகிறோம் அப்படின்னா நம்ம தண்ணி சேர்க்க வேண்டாம், இதுவே நமக்கு சரியாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ இந்த காய் நமக்கு நல்லா வேகட்டும். காய் வெந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய், சீரகம், பூண்டு, பச்சை மிளகா இதை வந்து நம்ம சேர்த்துட்டு உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டியதான். தேங்காய் போட்டதுக்கப்புறம் நம்ம வந்து ரொம்ப நேரம் தீ எரிய விட வேண்டாம். தேங்காய் போட்டு ஒரு கிண்டு கிண்டிட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். மல்லி இலை இருந்தால் அதையும் நம்ம தூவிக்கலாம். இது சாப்பாடோட ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா இது தொட்டுக்கறக்கு வேறு எதுவுமே வேண்டாம். ஒரு சின்ன துண்டு ஊறுகாய் இல்லைன்னா ஒரு அப்பளம் இருந்தால் போதும், செம்மையாக இருக்கும்.